பெரும் பரபரப்பு எதிர்பார்ப்புகளுக்கிடையே வக்பு வாரியத்தின் அதிகாரங்களை குறைக்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு லோக்சபாவில் தாக்கல் செய்தது. இந்த சட்டம் எதிர்ப்பை சந்திப்பது ஏன்? இதுல மத்திய பாஜக அரசு அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை செஞ்சிருக்கு? முழுமையா பார்க்கலாம் வாங்க. வக்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தில் திருத்தம் கொண்டு வரும் புதிய மசோதாவை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மக்களவையில தாக்கல் செஞ்சாரு. பொதுவா ஒரு சட்டத்துல திருத்தங்களை செஞ்சா ஒன்று இரண்டு திருத்தங்களை செய்வாங்க. அதிகபட்சமா பத்து திருத்தங்கள் கூட செய்யறது வழக்கம். ஆனா நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களோடு வக்பு வாரியங்களை நிர்வகிக்கும் சட்டமான வக்ஃப் சட்டத்துல உள்ள பல ஷரத்துகளை ரத்து செய்ய இந்த தாக்கல் செய்யப்பட்ட மசோதா முன்மொழிந்திருக்கு. இஸ்லாமிய பெண்கள் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வது உட்பட பல மாற்றங்களை இந்த சட்டத்துல செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்ட சட்ட திருத்தங்கள் வக்பு வாரியங்களை தன்னிச்சையான அதிகாரத்தை குறைக்கும் நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது வக்பு வாரியங்களின் அளப்பரிய பலத்தை குறைக்கும் வகையில இந்த திருத்தங்களை மேற்கொண்டு இருக்கு. முக்கியமா தற்போதுள்ள வக்பு சட்டத்தின்படி வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியும். இந்த அதிகாரம் நீக்கப்பட்டிருக்கு. வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியாது. அதாவது முன்பு வக்பு வாரியம் ஒரு நிலத்தின் வில்லங்க விவகாரங்களை அந்த நிலத்தின் வரலாற்றை ஆராயாமல் அப்படியே உரிமை கோர முடியும். ஒரு நிலத்தை அவர்கள் உரிமை கோரினால் அதற்கு டாக்குமெண்ட்ஸ் இல்லாத பட்சத்துல வக்பு வாரியம் அதை எடுத்துக்கொள்ளவும் முடியும். இனி அப்படி செய்ய முடியாது. இப்ப தாக்கல் செய்யப்பட்ட திருத்தங்கள் பெரும்பாலான திருத்தங்கள் இதை அடிப்படையா வச்சே கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியும் என்பது உட்பட வக்பு வாரியத்திற்கு சொத்துக்கள் நிலங்கள் மீது இருக்கும் அதிகாரங்கள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு இருக்கு. ஆட்சியருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த மசோதா சட்டத்துல மாவட்ட ஆட்சியர் என்று பெயர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதன்படி வக்பு சட்டம் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான அதிகாரங்கள் கலெக்டருக்கு வழங்கப்பட்டிருக்கு. கலெக்டர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இவர் இஸ்லாமியர் இல்லை என்றாலும் இனி வக்பு வாரியத்தின் சொத்து விவகாரங்கள்ல இறுதி முடிவுகளை எடுக்க முடியும். வக்பு வாரியத்துக்கும் அரசுக்கும் அல்லது மக்களுக்கும் இடையே உள்ள சொத்து தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த மசோதா அதிகாரம் அளிக்குது. அத்தகைய சொத்துக்கள் ஏதேனும் அரசாங்க சொத்தா இல்லையா அப்படின்றத குறித்து ஏதேனும் கேள்விகள் எழுந்தால் அந்த சொத்து அரசாங்க சொத்தா இல்லையா என்பதை தீர்மானித்து சமர்ப்பிக்கும் அதிகாரம் கலெக்டருக்கு வழங்கப்படும். முன்பு இதுல வக்பு போர்டு அதிகாரம் வச்சு இருந்தது, அது நீக்கப்பட்டிருக்கு. முன்மொழியப்பட்ட சட்டத்தின்படி முப்பத்தாறின் படி மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு சொத்தின் வில்லங்கங்கள், உண்மைத்தன்மை மற்றும் எல்லைகளை விசாரித்து வக்ஃப் வாரியத்திற்கு அது சொந்தமா இல்லையா அப்படின்ட்டு முடிவெடுக்கப்படும். அதோட இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்போ அல்லது அதற்கு பின்னரோ வக்ஃபு சொத்து என அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட எந்த அரசு சொத்தும் வக்ஃபு சொத்தாக இனிமேல் கருதப்படாது. இனிமே அவை வக்ஃப் சொத்துக்கள் கிடையாது. இதுக்கு தனி வாரியம். அதே போல வக்ஃப் போர்டில் உள்ள போக்ராக்கள் மற்றும் அகானிகளுக்கு தனியான அவுகாப் வாரியம் அமைக்கவும் மசோதா முன்மொழிஞ்சு இருக்கு. இஸ்லாமியத்துக்குள்ளே ஒரு சில பிரிவுகள் இருக்கு. இவங்களெல்லாம் வந்து இவங்க ஆதரிக்கிற மாதிரி ஒரு சில திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஷியாக்கள், சன்னிகள், புக்ராக்கள், அகானிகள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முஸ்லிம் சமூகங்களை தனித்தனியா பிரதிநிதித்துவம் அளிக்க இந்த வரைவு சட்ட மசோதா வழிவகை பண்ணியிருக்கு. இப்ப வக்ஃபு போர்டு கீழே ஒரு நிலத்தை பதிவு செஞ்சா அதை சாதாரண நபர் பதிவு செய்யறது போல முறையா சோதனை செஞ்சு பதிவு செய்யணும். அவங்களுக்கு இதுல தன்னிச்சையா அதிகாரங்க இருக்காது. பெண் உறுப்பினர்கள் வக்ஃப் வாரியங்களின் செயல்பாட்டுல பொறுப்புணர்வுகளையும் வெளிப்படை தன்மையையும் மேம்படுத்துவது இந்த அமைப்புகள்ல இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இதுல பெண்களை கட்டாயமாக சேர்ப்பதை உறுதி செய்வதும் திருத்த மசோதாவின் நோக்கம்ட்டு அரசு சொல்லியிருக்கு. முஸ்லிம் சமூகத்தினரிடையே எழுந்துள்ள கோரிக்கைகளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குதுன்ட்டு அரசு தரப்புல சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் முஸ்லிம் தரப்புல எழுப்பப்பட்ட கேள்விகள். அதுக்கு தான் நாங்க இப்படி முடிவு கட்டியிருக்கோம், அதன்படி இதுல இனி பெண்களும் சேரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வக்ஃபு போர்ட்டின் பல்வேறு அதிகாரம் நீக்கப்பட்டதால இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், பல்வேறு எதிர்கட்சியினரிடையே கடுமையான எதிர்ப்புகள் இதனால கிளம்பி இருக்கு. அயோத்தி ராமர் கோவில் கட்டினீங்க, அதுல வந்து ஒரு மெம்பரா வந்து எங்களுடைய இஸ்லாமியர்கள் யாராவது நீங்க சேர்த்துக்குவீங்களா, இல்லை வேற்று மதத்தினரை சேர்த்துக்குவீங்களா? அப்படி இருக்கும்போது எங்களுடைய இந்த வக்ஃபுக்குள்ள நீங்க எப்படி வரலாம்? இந்த வாரியத்துக்குள்ள ஒரு இஸ்லாத்தை அல்லாத ஒரு கலெக்டர்கள் இவங்களை எப்படி தலையிடலாம் அப்படின்றது பல கேள்விகளா இருக்கு. இதனால இது பெரிய சர்ச்சைக்குள்ளா போயிட்டு இருக்கு, எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.